ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல Pollachi யில் நடந்த சம்பவத்தை நீங்கள் யாருமே மறந்துருக்க மாட்டீங்க. இந்த சம்பவத்துக்கு உண்டான குற்றவாளிகள் யாரு, அதுக்குண்டான தண்டனைகள் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி வரைக்கும் Pollachi அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்குமே ஞாபகம் வருது இயற்கை எழில் கொஞ்சம் சூழல் தான். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நடந்த இந்த Pollachi சம்பவத்துக்கு அப்புறமா Pollachi யோட நேமே மாறிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். பல பெண்களுக்கு நிகழ்த்தப்பட்ட அநீதி ஒரு நாள் வெளியே வந்தது. சம்பந்தப்பட்ட பெண் வீட்டார் ஒருத்தர் Pollachi காவல் நிலையத்தில் கேஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண் வீட்டாருக்கு நிறைய மிரட்டல் வந்ததாகவும் சொல்லப்படுது. பல இன்வெஸ்டிகேஷன் போகுது. இந்த கேஸோட தீவிரம் போலீஸுக்கு புரிய வருது. இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா சிபிஐ கிட்ட மாறுது. சம்பந்தப்பட்ட பெண் கொடுத்த தகவலின்படி கிட்டத்தட்ட ஒன்பது பேர் கைது செய்யப்படுறாங்க. இதோ நீங்க இப்ப திரையில பார்த்துட்டு இருக்கீங்களே, இவங்க தாங்க அந்த ஒன்பது பேரும். இவங்க கிட்ட விசாரணை நடத்தும் போது தான் தெரியுது எக்கச்சக்கமான விஷயங்கள் உள்ள இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. லேப்டாப், போன், மெமரி கார்டுன்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட இருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட பொருட்களை பறிமுதல் செய்யறாங்க. இந்த பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள்ல இருந்து பார்க்கும்போது தான் தெரியுது பாதிக்கப்பட்டது ஒரு பொண்ணு கிடையாது, எக்கச்சக்கமான பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்டார்ட் ஆன கேஸுக்கு இன்னைக்கு தாங்க தீர்ப்பு வந்துச்சு. ஆயிரத்தி ஐநூறு பக்கம் கொண்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுச்சு. தீவிரமா இந்த கேஸை ஆராய்ஞ்சதுல இவங்க ஒன்பது பேர் தான் குற்றவாளிகள் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம இவங்களுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படிங்கிற தண்டனையும் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு குற்றவாளிகளுக்கும் எத்தனை ஆயுள் தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் இதோ இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா இவங்க வெளியவே வர முடியாது அப்படிங்கிற அளவுக்கு தண்டனை கொடுத்திருக்காங்க. இந்த தண்டனை கிடைச்சதுக்கு மிக முக்கியமான காரணமா சொல்லப்படுறது பாத்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள்ங்க. எல்லாருமே போல்டா தகவலை சொல்லியிருக்காங்க, யாருமே பிறல் சாட்சியாகவும் மாறல. அதனாலேயே பாத்தீங்கன்னா இந்த குற்றம் ஈஸியா நிரூபிக்கப்பட்டு அவங்களுக்கு தண்டனையும் கிடைச்சிருக்கு. இப்ப குற்றவாளிகள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா மதுரை ஜெயிலுக்கு மாற்றம் செஞ்சிருக்காங்க. ஒரு குற்றம் நடந்து ரொம்ப நாட்கள் ஆகியும் அதுக்கு நியாயமான ஒரு தண்டனை கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் எல்லாரும் சந்தோஷப்பட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இழப்பீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புல கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையும் பாத்தீங்கன்னா இப்ப நிறைவேற்றப்பட்டிருக்கு. இழப்பீடாக எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரியான குற்றங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம இந்தியாவில் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தாங்க இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி குற்றங்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனைகள் உடனுக்குடன் கொடுத்தாதாங்க நிறைய விஷயங்கள் மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிக்கோங்க.